இன்னைக்கு manikandan யாரு? manikandan எப்படி வந்தார்? manikandan ஒரு நல்ல ஒரு
சரி அண்ணா, ஒரு நிமிஷம் பேசுக்காதீங்க.
அவர் வண்டி கிளம்புறாரு.
நீங்க பேசி. ஆமா, நான் மட்டும்தான், நான் மட்டும்தான்.
ஹீரோயின் ஷூட்டில் இருக்காங்க, அடுத்தது வந்துடுவாங்க. அவங்க இங்கே இல்லை, அவங்க பெங்களூரில் இருக்காங்க, வந்துடுவாங்க. ஓகேங்களா? அடுத்த ப்ரொமோஷன் அவங்கள பார்க்கலாம். ஏன்னா அவங்க ஒர்க்கு, ஏன்னா அங்கே டேட்ஸ்லாம் பார்க்கணும். இப்போ பிரதர் இங்கே இருக்காரு, ஏதோ ஸ்கிப் ஆகி வந்துட்டார். இப்போ இவரே எங்கேயாவது காஷ்மீர்லேயோ இல்லை டெல்லியிலையோ மாட்டினாருன்னு எப்படி நான் அவரால் வர முடியும்? அதனால் அவங்க அங்கே ஷூட் பண்ண அடுத்த ப்ரொமோஷன் நீங்கள் பார்க்கலாம். அப்பா வந்து நம்ம ராதாரவி அப்பாவுக்கு நேற்றுக்கே அவர் பார்த்துட்டு வந்தேன். கொஞ்சம் உடம்பு சரியில்லைனா நான் எப்படியா மேக்ஸிமம் வந்துடுறேன்னு ட்ரை பண்ணுறேன்னாரு. உங்களுக்கே தெரியும், அவர் எல்லா ப்ரொமோஷனுக்கும் அவர் ஃபஸ்ட்டு அவர் தான் உட்காருவார். உங்களுக்கே தெரியும் எல்லாருக்குமே. நான் மியூசிக் பண்ண ஆல்பம் சாங்கெல்லாம் வந்து உட்காந்துருப்பார். அவருக்கு வர முடியலன்னா அவருக்கு நேற்றுக்கே எனக்கு கூப்பிட்டு ஒரு சின்ன ஒரு வான் கொடுத்தாரு. பட் அதனால் அடுத்தடுத்த ப்ரொமோஷன் வந்துடுறேன்டா, நீ அதை பற்றி ஃபீல் பண்ணாத, நீ ரிலீஸ் ஆகிற முதல் நாள் வரைக்கும் நான் உன் பக்கத்தில் தான் உட்காந்துருப்பேன்றத ஒரு வாக்குறுதி கொடுத்தாரு. வாக்குறுதின்னு சொல்கிறத விட ஒரு அப்பாவாக ஒரு மகன்கிட்ட ஒரு சின்ன ப்ராமிஸ் பண்ணார். அதனால் இன்றைக்கி அவர் வரலன்றது எனக்கு இனிமேல் வரப்போகிற அடுத்த ப்ரொமோஷன் தான் ரொம்ப முக்கியம். அதில் கண்டிப்பாக வந்துடுவார் அப்பா. வேறு ஏதாவது
ஏன் லேட்டு சார்? இவ்வளோ நாட்கள் இருக்கு, இவ்வளோ நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு மூவி பண்ணணும்னு ஏன் இவ்வளோ ப்ராசஸ்ல லேட் ஆகுது? ஏன், என்ன காரணம் ரிலீஸ்?
ரிலீஸ்க்கா? ரிலீஸ் வந்து நிறைய விஷயங்கள் பேசணும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு படம் எடுத்து தயாரிப்பாளர் வந்து அதை ப்ரமோட் பண்ணி, இப்போ ஜெனி சொன்னாப்புல நிறைய அந்த மிடில் பட்ஜெட் மூவிஸ்லாம் வந்து கரெக்டாக போயிட்டு மெயின் பர்சன் கிட்ட போய் ரீச் ஆக மாட்டேங்குது, மெயின் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் கிட்ட போய் ரீச் ஆக மாட்டேங்குது. அதனால் அதுக்கே நாங்கள் நிறையா விஷயங்கள் உள்ளே போயிட்டு சர்ச் பண்ண வேண்டியதாக இருக்குது. யார்கிட்ட போட்டு காட்டலாம், யார்கிட்ட விஷயம் என்னன்றது. நண்பர் பார்த்தீங்கன்னா 2 தடவை அவரை நான் மீட் பண்ணேன். டேரக்டர் தான் இன்ட்ரோ பண்ணி வச்சார். பட் அவருக்கே நான் போட்டு காட்டும் போது சரி கொஞ்சம் டைம் கொடுத்தா நான் லேட்டாக போட்டு காமிச்சேன். ஏன்னா நிறைய பேர் பார்க்குறாங்க, சும்மா வந்துட்டு போகிறது அதெல்லாம் இருக்கக்கூடாது, கரெக்டான பர்சன் கிட்ட கரெக்டாக காட்டணும். ரெண்டாவது சின்ன சின்ன விஷயங்கள் நாங்கள் ஒரு எடிட்டில் நாங்கள் நிறையா வேலை பார்த்துருந்தோம். ஏன்னா அந்த ரஷ்ஷில் வந்து பார்க்கும்போது இந்த சீன் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரிம் பண்ணலாம் அப்படின்ற விஷயங்கள்லாம் போயிருந்தது. அதனாலையும் கொஞ்சம் லேட்டு. அதனால் அப்புறம் பிரதரை மீட் பண்ணோம். பிரதருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது படம். ஏன்னா அவர் சொன்னார், ரொம்ப என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது சார், எங்கேயுமே லேகே தெரியல. எனக்கு என்னென்னா கமர்ஷியல் எலிமெண்ட்டாக இருந்தால் ஒரு ஆடியன்ஸ் உள்ளே வராங்கன்னா அவங்க என்டர்டைன்மெண்ட்டாக வெளில போகணும், அது எனக்கு இருக்குது, நான் எடுத்துக்கிறேன்னாரு. ஓகேன்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட கொடுத்தேன். நல்ல ஒரு மனிதர். என்னென்னா பார்த்தீங்கன்னா படம் வந்து நான் வாங்குறேன்னு சொல்லி சைன் பண்ண அந்த நாள்லேருந்து எல்லா ரைட்ஸுக்கும் இவர் தான் மூவ் பண்ணார். அதில் ஃபஸ்ட்டு ரைட் சைன் பண்ணுறது நேற்று தான் பண்ணேன், எஃப்எம்எஸ் பண்ணேன். இவர் மூலியமாக தான் முடிஞ்சு. அதே மாதிரி நெக்ஸ்ட் அமேசான் ஓகே பண்ணிருக்காங்க. எல்லாம் அவர் மூலியமாக தான் நடக்குது. ஒரு படம் டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்தோண்டோண்டி இல்லாமல் அந்த தயாரிப்பாளருக்கு கூட இருந்து ஹெல்ப் பண்ணுறதுன்னு பார்த்தா அது வந்து விரல விட்டு எண்ணலாம். ஜஸ்ட் வந்து தேட்டர் போட்டுட்டு அதில் வருமானம் வருதா இல்லையான்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஆனால் பட் பிரதரை நான் சொல்ல வேண்டிய கடமைங்க. ஏன்னா அவரோட மெனக்கடல் தான் இந்த படத்தோட அவுட்புட்டு தேட்டரை வந்து ரிலீஸ் ஆகுது காரணம். அதனால் அவருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
சார், இப்போ சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் வர்றதுக்கு,
அண்ணா ஒரு நிமிஷம்ண்ணே, புரியலண்ணே. ஆ
சின்ன பட்ஜெட் படங்கள்லாம் வந்து வெளியே வர்றதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. நடிகர் விஷால்கிட்ட கேட்குறப்ப கூட ஒரு 2 வருஷத்துக்கு சின்ன பட்ஜெட் படம்லாம் எடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. எந்த நம்பிக்கையில் இந்த மாதிரி படத்தை இப்போ வந்து நீங்கள் இது பண்ணுவீங்க?
இல்லை, அந்த சின்ன பட்ஜெட்னா என்ன பட்ஜெட் அமௌண்ட்ண்ணே? இப்போ சின்ன பட்ஜெட் வந்து எவ்வளோ எடுக்கலாம் இன்றைக்கி? இப்போ 2 கோடி 3 கோடி 1 கோடி அதெல்லாம் எடுக்கக்கூடாது சொல்கிறாரு. பட்டு உங்களுக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. இப்போ குட் நைட் ஒரு படம் வந்தது, அது என்ன பட்ஜெட்னு எல்லாருக்கும் உங்களுக்கு ஃபஸ்ட் காப்பி தெரியும். அதெல்லாம் ஹிட் ஆகலையா? அப்படி இல்லை, நல்ல கண்டென்ட் நல்ல தரமான படங்கள் நீங்கள் எடுத்தால் போதும். அதெல்லாம் வந்து அந்த விஷயத்தை நான் ஏற்றுக்க மாட்டேன். அவர் சொன்ன கான்செப்ட் வந்து அது எனக்கு இஷ்டம் இல்லை. ஒருவேளை அவருக்கு அதுவாக இருக்கலாம். பட்ஜெட்லாம் அப்புறம் என்ன, படம் நல்லா இருக்கா, என்டர்டைன்மெண்ட்டாக மக்கள் வந்து யோசிச்சு பாருங்க. சுந்தர் சி சார் படம் வந்து ஒரு 10 வருஷம் கழிச்சு கொண்டு வந்திருக்கீங்க, ஸ்க்ரீனில் கொண்டு வந்திருக்காங்க. எந்த நம்பிக்கையில் கொண்டு வந்திருப்பார் யோசிச்சு பாருங்க. பட்ஜெட் விட்டுருவோம், அந்த பிளே என்டர்டைன்மெண்ட்டாக இருக்குது, அவ்வளோதான் நம்பிக்கை. பழைய படம் புது படம்லாம் மக்களுக்கு அதெல்லாம் கிடையாது சார். மக்கள் உள்ளே வராங்கன்னா என்ன 2 மணி நேரம் நீ வந்து என்ஜாய் பண்ண வைக்கணும். மெசேஜ்லாம் சொல்லாத, ஏன்னா அவங்களாம் நிறைய மெசேஜ் வீட்டிலே சொல்கிறாங்க. என்டர்டைன்மெண்ட் பண்ணுற படம்லாம் தான் நீ ஹிட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள், எந்த படம் சக்ஸஸ் ஆகிட்டு இருக்குன்னா என்டர்டைன்மெண்ட் மூவியில் சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கு. அதனால் எனக்கு அதில் நம்பிக்கை உடன்பாடு இல்லை.
பெரிய பெரிய நடிகர்களுடைய படம் வந்துட்டே இருக்கப்ப இந்த மாதிரியான சின்ன சின்ன நடிகர்களுடைய படங்கள் வந்தால் வந்து தோல்வி அடையுது. அதெல்லாம் எடுக்கவே எடுக்காதீங்கன்னு சொல்றாரு. பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்கன்னு சொல்றாரு.
அதான் சார், இப்போ தயாரிப்பாளர் சங்கம் அதை சொல்லலையே எங்களுக்கு. அவர் நடிகர் சங்கத்துலேருந்து பேசுகிறாரு நினைக்கிறேன், கரெக்டுங்களா? அவர் ஒரு பொது நடிகராக பேசுகிறாரு, நடிகர் சங்கம் சார்பாக பேசுகிறாரு. தயாரிப்பாளர் சங்கம் இப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா பெப்சியோட ஒரு சின்ன மீட்டிங்கும் போயிட்டு இருக்கு. ஏன்னா எங்களுக்கு எங்கெங்கே லாக் ஆகிறோம்னா நிறைய விஷயங்கள் வந்து சிறு தயாரிப்பாளர்களுக்கு ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருக்கும். Because of எங்களுக்கு வந்து நிறைய இப்போ வந்து ஒரு 6 பேர் வச்சு தான் வேலை செய்யணும் அப்படின்னு ஒரு கண்டிஷன் வைக்கிறாங்க. எங்களால் 3 பேர் தான் வைக்க முடியும். எங்களுக்கு அந்த வருமானம் கிடையாது, அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியாது. அப்போ அந்த விஷயங்கள்லாம் இந்த தயாரிப்பாளர் சங்கம் இப்போ எடுத்து மெனக்கெட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சப்போர்ட் ஃப்ரம் எங்கள் தயாரிப்பாளர் சங்கம் வந்து எங்களுக்கு நிறைய பேர் இருக்கிறதுனால இவ்வளோ பட்ஜெட் தான் பண்ணலாம், இவ்வளோ பட்ஜெட் பண்ணக்கூடாது அப்படின்ற உடன்பாடில் எனக்கு நம்பிக்கை இல்லை. நல்ல படம் எடுத்திருக்கேன் கண்டிப்பாக. நேற்றுக்கு பாருங்கள், கவுண்டமணி சார் படம் வந்திருக்கு, நல்லா தான் இருக்குது. அப்புறம் இன்னொரு படம் நேற்றுக்கு அந்த அது பேபி, அது மாதிரி நிறைய எல்லாமே நல்லா தான் சார் இருக்குது.
ஜெய் பேபி.
என்னென்னா பெரிய படம் வந்து அவங்க பெரிய படம் எல்லா படம் நல்லா ஓடுதா? கரெக்டாக சொல்லுங்க பார்க்கலாம். பெரிய படம் எத்தனை படம் உங்களுக்கே சொல்லுங்கள், நான் பேச சொல்ல மாட்டேன். சின்ன படங்களுக்கு உங்களை மாதிரி பத்திரிகையாளர்கள் தான் முக்கியம் எங்களுக்கு. ஏன்னா நான் ஏன் உங்ககிட்ட உட்காந்து பேசுகிறேன்னா, உங்களால் ஒண்டி தான் நல்ல படத்தை வந்து அது சின்ன படமோ பெரிய படமோ உண்மையாக சொல்லக்கூடிய இடம் வந்து உங்ககிட்ட தான் இருக்குது. நீங்கள் சொல்கிறத வந்து மக்கள்கிட்ட போய் ரீச் ஆகுது. மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லாரும் இன்றைக்கி டிஜிட்டலில் இருக்காங்க. ஓஹோ, இப்போ இந்த டிவிக்காரர் சொல்கிறாங்க, இந்த ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறாங்க, இந்த டிவிக்காரர் இதை போடுறாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் வராங்க. அதனால் ஊடகவியலாளர் உங்ககிட்ட தான் இருக்குது. அதனால தான் உங்ககிட்ட சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன். நீங்கள் உண்மையான விஷயம், சின்ன படம் பெரிய படமோ சப்போர்ட் பண்ணுங்கன்றேன்.
சார், இந்த வாரம் 7 மூவி இது பண்ண வருது.
கரெக்டு
நீங்க இன்டர்நெட்ல வேணா செக் பண்ணிக்கோங்க.
கரெக்டு.
எந்த படத்துலயும் க்ரௌட் இல்ல.
ஒரு 14 ஷோ வந்து கேன்சல் ஆச்சு. நீங்க சொன்ன மூவில தான். இப்போ நீங்க ஒரு 2 மூவி பேர் சொன்னீங்களே, அந்த மூவிலே ஒரு ரெண்டு ரெண்டு ஷோ கேன்சல் ஆச்சு. மக்கள் கிட்ட நாங்க கருத்து கணிப்பு கேட்டா சார், என்ன நீங்க ப்ரமோஷன் பண்ணாலும் என்ன பண்ணாலும் நாங்க வந்து போகக்கூடிய மைண்ட் செட் இல்லைன்னு சொல்றாங்க. ஸ்டார் காஸ்ட்டுக்கு மட்டும் தான் நாங்க போறோம். விஜய், அஜித், சூர்யா இந்த மாதிரி மூவி தான் நாங்க போறோம். சின்ன படங்கள் ஓடிடில நல்லா இருக்கும் பட்சத்துல நாங்க போறோம்னு சொல்றாங்க.
அதான்.
இதான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட். இதுக்கு உங்களோட விளக்கம் என்ன?
சார், அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்கிறேன். இன்னைக்கு manikandan யாரு? manikandan எப்படி வந்தார்? அவர் ஏற்றுக்கலையா ஆடியன்ஸ் அந்த படத்துக்கு ஏதாவது?
ஆர்டிஸ்ட் ஆர்டிஸ்ட் ஏத்திக்கிறாங்க.
நான் சொல்ல சார், படத்தை தான் சொல்றேன்.
இல்லை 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 இல்லை, அவர் கேட்ட கேள்வி என்ன பதில் நான் கேள்வினா, ஆர்டிஸ்ட் படத்துக்கு தான் போவேன்னாரு.
கண்டென்ட் இல்ல சார். ஆமா, மக்கள் அப்படிதான் சொல்றாங்க.
அதுதான் சார் நான் என்ன கேட்குறேன்னா, ஆர்டிஸ்ட் படத்துக்கு போகக்கூடிய அப்படி இருந்தால் manikandan ஒரு நல்ல ஒரு ஹீரோ இன்னைக்கு உருவாய்ப்பாரா? அது பதில் சொல்லுங்க ஃபர்ஸ்ட். அது ஒரு
manikandan ஒருத்தர் தானே, தோத்து
சார், manikandan வந்து சூர்யாவோட ஜெய்பீம்ன்ற படத்துல
ஏங்க இல்லைங்க.
ஜெய்பீம்னால தானே சார்.
நடிச்சுட்டு அவருக்கு வந்து இண்டஸ்ட்ரியில அவர் வந்து பல வருடங்களா இருக்காரு.
சரி
ஜெய்பீம்ன்ற ஒரு படம் தான் அவரோட வாழ்க்கையை மாத்துது. அதுக்கப்புறம் தான் அவர் இண்டஸ்ட்ரிக்கு வர்றாரு. ஸோ அந்த ஒரு பர்சனை வச்சு ஹோல் இண்டஸ்ட்ரிக்கான எக்ஸாம்பிள் நம்ம எடுக்க முடியாது.
சார், ரப்பர் பந்து ஹீரோ யாரு?
அவர் வந்து 7 படங்கள் இப்படி ஆகி இருந்திருக்கு.
ரப்பர் பந்துக்கு முன்னாடி அவர் பார்க்கிங்னு ஒரு ஹிட்டு கொடுத்தாருல.
கேள்வி என்னன்னா
சரி
என்ன என்ன
ஆமா சொல்லுங்க, நீங்க தான் சொல்லுங்க.
சார், அதான் அந்த பார்க் கரெக்டு.
கடைசி குண்டுன்னு தினேஷ் ஒரு படம் ஹிட்டு கொடுத்தாருல.
அந்த பார்க்கிங் படம் ஹிட் ஆனதுக்கு அதுவும் ஒரு புது படம் தானே. நீ சொல்ற மாதிரி சூர்யாவோ ரஜினிகாந்த் சார் படமோ இல்லை. பார்க்கிங் நீங்களே சொன்னீங்க என்னன்னா, பார்க்கிங்னு ஒரு படம் ஹிட் கொடுத்தாரு. அந்த பார்க்கிங் படம் புது படமா அவருக்கு பழைய படமா சொல்லுங்க? அவருக்கு புதுசுங்க.
ஸ்டார் காஸ்ட் இருக்குல்ல, அவருக்கு
ஸ்டார் காஸ்ட் இல்ல
அண்ணா
புதுசு.
சார்.
அண்ணா பார்க்கிங்ல யாருண்ணா சார்? எம்எஸ் பாஸ்கர் இருக்காரு, வேற யாரெல்லாம் இருக்காங்க சொல்லுங்க, அப்படியே லிஸ்ட் போடுங்க. நீங்க அவர் கேட்ட கேள்வி
சார், கண்டென்ட் சார், கண்டென்ட்
ஹரிஷ் கல்யாண் முன்னாடி இப்ப படம் போச்சு
அண்ணா, அவருக்கு
சின்ன படங்கள்லாம் கண்டென்ட் இல்லைன்னு சொல்றாங்க சார்.
இல்லையா?
7 மூவி வந்துச்சு சார்.
அண்ணா அப்படி இல்லைன்னா அதாண்ணா நல்ல
7 மூவி வந்துச்சு. 7 மூவிலையுமே வந்து நீங்க டிக்கெட் வியூல பாருங்க, புக் my ஷோல பாருங்க, ப்ரமோஷன் கூவி கூவி பண்ணாங்க சார்.
கரெக்டு தான்.
க்ரௌடே வரல.
கரெக்டு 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 அண்ணா.
உங்களுக்கு காரணம் என்னன்னு தான் கேட்கறேன்.
நல்ல நீங்கள் சொன்ன பாயிண்ட் ஒத்துக்கண்ணே. நல்ல கண்டென்ட் தான் ஓடுண்ணே, அவ்வளோதானே. அது சின்ன படமோ பெரிய படமோ அவ்வளோதான்.
அப்படி சொல்றோம் சார். நீங்க மணிகண்டனை வச்சு சொல்லலாம்ல.
சின்ன இல்லை இல்லை நான் சின்ன படத்துக்கு நான் அப்படி சொல்லலை. சின்ன படம் நல்லா இருந்தால் ஆதரவு கொடுங்க, நல்லா இருந்தால் தான் அது நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஆடியன்ஸும் ப்ரெஸ்ஸும் நீங்கள் தான் முடிவு பண்ண போகிறீங்க. இந்த படம் நல்லா இருக்குப்பா, நம்ம ஆதரவு உண்டு. இந்த படம் கொஞ்சம் லேகாக இருப்பா, அது உங்களோட தரப்பு, நான் அதுக்குள்ள நான் வர முடியாது. ஆனால் சூர்யா சார் படமாக இருந்தாலும் சரி, ரஜினி சார் படமாக இருந்தாலும் சரி, இல்லை நாளைக்கு நீங்களே நல்ல ஒரு படம் உங்களை வச்சு வந்து இயக்கி ஒரு பிரம்மாண்டமான கண்டென்ட் இருந்தால் அது ஹிட் ஆகும். ஏன்னா ஆடியன்ஸுக்கு வந்து நீ சொன்ன வேர்டு தான். சூர்யா, ஜோதிகா, அதே மாதிரி ரஜினி சார் அந்த படம் யாரும் வரல. அப்படி பார்த்தா manikandan வந்திருக்க முடியாது, ரப்பர் பந்து ஹீரோ வந்திருக்க முடியாது, ஸ்டார் படம் ஹீரோ வந்திருக்க முடியாது. அவங்களாம் எப்படி வந்தாங்க
சார் படம் ஃபிளாப் படம் சார்.
சார்? ஃப்ளாப் பண்ண சார், சார் நான் சொன்ன ஃப்ளாப்பு அதெல்லாம் வேணாம் சார்.
சார் எப்படி நீங்க சொல்லுவீங்க?
சார் ஃப்ளாப் இல்லை, நீங்கள் ஃப்ளாப் சார், ஃப்ளாப் விட்டுருங்க சார்.
ஃபிளாப் தான் அது.
ஃப்ளாப்பாக இருந்ததுன்னா அடுத்தது நெல்சன் கூப்பிட்டு
ரஜினி சார் படத்தை வந்து பார்த்துட்டு தான் நல்லா இல்லைன்றாங்க. இது போறதுக்கு முன்னாடியே போக
சார்
சொல்லிட்டு போ.
மாட்றாங்க.
சார் நீங்கள் எனக்கு கம்பேர் பண்ண நான் விரும்பல. என்னை விட்டு என்னன்னா சின்ன படம்.
நீங்க தான் மணிகண்டனை கம்பேர் பண்றீங்க.
ஆமாம், இல்லை நீ அவரு தான் ஆரம்பிச்சார், நான் ஆரம்பிக்கல சார்.
நீங்க அவர் படத்தை தான் கேட்டாரு. 7 படம் வந்திருக்கு.
சார் டிக்கெட் ரேட் ஓகேவா சார்?
சரி விடுங்க விடுங்க விடுங்க.
இல்லை இல்லை அதில்
விடாமுயற்சிக்கு உங்க படத்துக்கு ஒரே டிக்கெட்
சரி விடுங்க.
சரி, அதில் அதில் இல்லை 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 இது அண்ணா இருங்கண்ணே.
ரேட் ஓகேவா?
சரி
டிக்கெட்
150 கோடி
பஞ்சாயத்தை விடுங்க.
ரேட் ஓகேவா? ஒரே ரேட்டு
அண்ணா ஒவ்வொருத்தரா பேசலாம், ஒவ்வொருத்தரா பேசலாம், ஒவ்வொருத்தரா
இல்லை
டிக்கெட் ரேட் ஓகேவா சார் உங்களுக்கு?
அண்ணா ஒவ்வொருத்தரா பேச வரேன். நான் பதில் சொல்கிறேன், ஒவ்வொருத்தரா பேசலாம்.
சரி
சார், சின்ன படத்துக்கு டிக்கெட் ரேட்டை கம்மி பண்ணலாம்.
நீங்க என்னைக்காவது
சரி அப்படியே
கண்டிப்பாக
திரையரங்கு
சத்யா.
கண்டிப்பாக அண்ணா.
உரிமையாளர்கிட்ட பேசிருக்கீங்களா டிக்கெட் ரேட்டை பத்தி?
நான் இருங்க, முடிச்சுக்கலாம்.
இல்லை இல்லை,
தயாரிப்பாளர் சங்கத்துல
இன்னைக்கு ஒரு படம் பார்க்க போனா ஒரு குடும்பத்துக்கு
நான்
இதுல வச்சு
1500 ரூபாய்
1 மணிக்கு அங்கே போகணும்.
ஒரு முடிவை எடுத்திருக்கீங்களா, டிக்கெட் ரேட்டு கம்மி பண்ணலாம் அப்படின்னு?
செலவாகுது
ஏன்னா மக்கள் வந்து ஒரு படத்தை பார்க்க வராங்க.
ஆ
நீங்க வந்து ஒரு
சார். பார்க்கிங்கே மல்டிபிளெக்ஸ்ல 90 தான் ஆகுது ஒரு படம் பார்த்துட்டு வந்தா.
இந்த நீங்கள் பேசிட்டு போங்க.
உங்க படத்துக்கு ஓகேவா அது?
நான் விரைவில் அது நாங்களும் அதுக்கு வந்து லெட்டர்லாம் கொடுத்துருக்கோம், அதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன்.
இதோட 2 வருஷம் விரைவில்.
1500 ரூபா ஆகுது சார் ஒரு குடும்பம் ஒரு படம் பார்க்க போனா.
அதெல்லாம் அண்ணா
நான் விடாமுயற்சி போனேன் என் குடும்பத்தை கூட்டின்னு 1500 ரூபா ஆயிடுச்சு. அவன் விற்கிற பாப்கார்னு எல்லாம் சேர்த்தா உங்களால ஓகே? உங்களுக்கு ஓகே? அது உங்க படத்துக்கு எப்படி வருவாங்க சார்?
அண்ணா எல்லாத்துக்கும் ஒரு அண்ணா
உங்க படம் எவ்வளவு சார் பட்ஜெட்?
திரையரங்கு உரிமையாளர்கிட்ட நீங்க என்னைக்காவது பேசுறீங்களா இதை பத்தி?
சார் உங்க பட்ஜெட் எவ்வளவு சார்?
அண்ணா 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 இருண்ணா, நான் ஒவ்வொருத்தரா பதில் சொல்கிறேன். அண்ணா அண்ணா நீ சொல்லுண்ணே.
திரையரங்கு உரிமையாளர்கிட்ட நீங்க பேசுறீங்களா இதை பத்தி?
சரி நன்றி.
என் படத்துக்கு நீ 60 ரூபா டிக்கெட் விற்பா போதும் எனக்கு அப்படின்னு.
ஆமாம் சரி அண்ணா, ஒரு நிமிஷம். நான் வந்து 2 மணிக்கு ட்ரெயினுக்கு கிளம்பணும். அதனால் தயவுசெய்து தப்பாக நினச்சிக்காதீங்க.
அவர் வண்டி கிளம்புறாரு.
நீங்கள் பேசி. ஆமாம், நான் மட்டும்தான், நான் மட்டும்தான். ஓகே நன்றி. இப்போ கேளுங்க.
இல்லைங்க
2 மணிக்கு ட்ரெயின்.
ஆனால் இல்லை, நான் பேசிடுறேன், நான் ஸ்கிப் ஆகல, நான் பேசிட்டு போகிறேன்.
பேசு, பேசு, பேசு.
தள்ளி தள்ளி. இல்லை இல்லை இருங்கண்ணே, அமுச்சு விட்றேன், இருங்கண்ணே, ஃபோட்டோ. அண்ணா நம்ம அந்த அண்ணன் கேள்வி கேட்டுறேண்ணா. அந்த அண்ணன்
சொல்லுங்க சார்.
ஆமா சார்.
அண்ணா எங்க இருக்கீங்க? இங்க இருக்கீங்களா?
சொல்லுங்க சார்.
நன்றிண்ணா. சார் அதான் இப்போ நீங்கள் கேட்ட கேள்வி வந்து எனக்கும் பாதிப்பு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு முடிவுன்றது உடனே வராதுண்ணா, அது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம் தான்.
தொடக்கமே ஆரம்பிக்கல,
அப்படி பார்த்தா என்ன இருங்க, நான் பேசும்போது குறுக்கில் பேசினா எனக்கு புரியாதுண்ணா. நீங்கள் அதுதானே நீங்கள் கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொல்லணும்ண்ணே, பதிலே விட மாட்டேன்றீங்களே அண்ணா.
தொடக்கவே இல்லை இன்னும் நீங்க. சரி சார் சொல்லுங்க.
இன்னைக்கு நாட்டில் 1000 பிரச்சனைகள் இருக்குது. எல்லா பிரச்சனைகளுக்கும் எல்லாருமே உடனே தீர்வு காணுறது கிடையாது. ஃபஸ்ட்டு நான் அப்போது உங்களோட கேள்வி அங்கேயும் எல்லா இடத்துலையும் இருக்கணும் சரிங்களா? சினிமாலையும் இருக்குது, அரசியலில் இருக்குது, பொது வாழ்வில் வச்சு இருக்குது, வீட்டில் இருக்குது, எல்லாத்துலேயுமே இருக்குது. இப்போ வீட்டிலே வந்து ஒரு குடும்ப பிரச்சனை வந்ததுன்னா உடனே சால்வ் ஆகுமா? கிடையாது. நம்ம பேசுகிறோம், அது முடியாமல் போகும். ஒரு வருஷம் ஆகலாம், 2 வருஷம் ஆகலாம், 3 வருஷம் ஆகலாம், 10 வருஷம் ஆகலாம். எத்தனையோ பேர் குடும்ப சண்டையில் பிள்ளைங்க பிரிஞ்சும் போயிருக்காங்க, ஏன்னா அப்பா அம்மா வேணான்னு போயிருக்காங்க, எவ்வளோ நடக்குது. ஆனால் நாங்கள் முறையிட்டிருக்கோம், அது நடக்கும்னு நம்பிக்கையில் இருக்கோம், அவ்வளோதான். எங்களை நாங்கள் தயாரிப்பாளர் சங்கத்தை நம்பியிருக்கோம், ஓகேங்களா? தலைவர் எங்களை பண்ணுவார் அப்படின்னு நம்பிக்கையில் இருக்கோம். கூடிய விரைவில் அது நடக்கும்ன்றது நீங்கள் எப்படி நம்புறீங்களோ உங்கள் வீட்டில் ஒரு பிரச்சனை நடந்தால் சரியாகும்னு நீங்கள் நம்புறீங்களோ, அதே மாதிரி என்னோட குடும்ப தயாரிப்பாளர் சங்க குடும்பத்துக்குள்ள அது சுமூகமாக முடியுன்றது, சீக்கிரமாக முடியுன்றது நம்பிக்கையோட. இப்போ உங்களுக்கு தெரியும், போன வாரம் ஃபுல்லாக பெப்சியோட உங்களுக்கு பேசிகிட்டு இருக்காங்க. ரொம்ப நாள் கேப்பில் இருந்தது. இப்போ எங்கள் சின்ன தயாரிப்பாளருக்காகவும் எல்லா தயாரிப்பாளருக்காகவும் அவங்க வந்து பேசுகிறாரு. அது மாதிரி ஒன்று ஒன்றா நடக்கும்னு ஒரு நம்பிக்கையில் தான் இருக்கும். நடக்குன்ற நம்பிக்கை நடந்துச்சுன்னா எங்களை மாதிரி ஒரு சின்ன தயாரிப்பாளருக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றது நீங்கள் சொன்ன வாக்கு, அந்த வாக்கை நான் எடுத்துக்கிறேன், தப்பு இல்லை, ஒத்துக்கிறேன்.
ஒத்துக்கிறீங்க? உங்க கேட்கறது நீங்க ஒத்துக்கிறீங்க.
ஆனால் தீர்வு காணப்பட்டு இருக்கு, அது நீங்கள் நினச்சிக்கணும். தீர்வு பேசிக்கிட்டு இருக்காங்க. போன தடவை நான் மீட்டிங் போகும்போது கூட அந்த நான் ஸ்டேட்மெண்ட் பேசி தான் வந்திருக்கேன். கண்டிப்பாக விரைவில் நீங்கள் சொன்ன மாதிரி ஹோட்டல் பாப்கார்னாக இருக்கட்டும், பார்க்கிங்காக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் நல்ல ஒரு முடிவு வரப்போகுதுன்றது நம்பிக்கையோடு இருக்கணும்.
நன்றி.
தேங்க்யூண்ணா, thank you.